அகநானூறு பாடல். பாலை காடு இறந்தோர் இன்னல் திணை பாலை. துறை தலைமகன் பிரிவின்கண் வேறுபட்ட தலைமகள் சொல்லியது. பாடியவர் காவன்முல்லைப் பூதரத்தனார். பாடப்பட்டவர் தலைமகள். தம் நயந்து உறைவோர் தாங்கி தாம் நயந்து இன் அமர் கேளிரொடு எமுறக் கெழீஇ நகுதல் ஆற்றார் நல்கூர்ந்தோர் என மிகு பொருள் நினையும் நெஞ்சமொடு அருள் பிறிது ஆபமன் வாழி. தோழி கால் விரிபு உருவழி எறிதொறும் கலங்கிய பொறி வரிக் கலைமான் தலையின் முதல் முதற் கவர்த்து கோடல் அம் கவட்ட குறுங் கால் உழிஞ்சில் தாறு சினை விளைந்த நேற்றம் ஆடுமகள் அரி கோற் பறையின் ஐயென ஒலிக்கும் பதுக்கைத்து ஆய செதுக்கை நீழல் கள்ளி முள் அறை பொருந்தி செல்லுநர்க்கு உறுவது கூறும் சிறு செந் நாவின் மணி ஓர்த்தன்ன தென் குரல் கனிவாய் பல்லிய காடு இறந்தோரே. தோழி செல்வம் பெருக வாழ்க! வறியவர்கள், தமக்கு வேண்டியதைத் தந்து உதவுபவரை ஆதரித்து, விரும்பிய இனிய நண்பர்களோடு மகிழ்ச்சியாகப் பழகி சிரிக்கும் இயல்பு இல்லாதவர்களாக இருக்கிறார்கள். காரணம், அவர்கள் எப்போதும் பொருள் ஈட்டும் சிந்தனையிலேயே ஆழ்ந்திருக்கிறார்கள். அத்தகைய வறியவர்கள் தற்போது காடு கடந்து சென்று விட்டார்கள். அந்த காடு எப்படி இருந்தது என்றால், காற்று வீசும் போதெல்லாம் கலைந்து போகும் புள்ளி புள்ளியான வரிகளைக் கொண்ட கலைமானின் தலையைப் போன்ற கோடல் மலர்கள் பூத்திருந்தன. குறுகிய காலையுடைய உழிஞ்சில் மரத்தின் கிளையில் கொத்து கொத்தாக நெற்றுகள் விளைந்திருந்தன. அந்த நெற்றுகள் ஆடும்போது ஆடுமகள் அரிக்கும் கோலின் பறையைப் போல ஐ என்னும் ஒலியை எழுப்பின. பாம்பு புற்று இருந்த இடத்தில் கள்ளி முள் மரங்கள் நெருக்கமாக இருந்தன. அங்குள்ள பல்லி சிறிய சிவந்த நாக்கையும் மணி போன்ற தெளிவான குரலையும் கொண்டு அந்த வழியாகச் செல்பவர்களுக்கு ஏதோ குறி சொல்வது போலிருந்தது. இப்படிப்பட்ட காடு நிறைந்த வழியே கடந்து சென்று பொருள் தேடச் சென்றவர்களை நினைத்து வருந்துவதாக பாடல் அமைந்துள்ளது. வறுமையில் வாடும் இரவலர்க்கு உதவ மனமில்லாத செல்வர்கள் இருக்கும் நாட்டில் வாழும் தோழிக்கு காதலனைப் பிரிந்த தலைவியின் வருத்தத்தை விவரிக்கும் பாடல் இது. குறிஞ்சி நிலத்தில் கோடல் பூக்கள் பூத்துக் குலுங்கும் உழிஞ்சில் மரத்தின் நிழலில் கள்ளி முள் மரத்தடியில் வசிக்கும் அணிலின் சத்தம் யாழிசையைப் போல் இனியதாக இருக்கிறது. இக்காட்சிகள் காதலனைப் பிரிந்த துயரை மேலும் அதிகப்படுத்துவதாக தலைவி கூறுகிறாள். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.